நான் அவர் ஜீவன கேதுனான்னு அந்த இது சொல்கிறான் இல்லையா? அதில் என்ன சொல்கிறான்னா, நெருப்பை சாட்சியாக வச்சு இந்திரனுக்கு மனைவியாக இருந்த இவளை, தேவர்களுக்கு மனைவியாக இருந்த இவளை, நான் வந்து இப்போ காலையில் முகூர்த்த நேரத்தில் எனக்கு மனைவியாக இருந்த இவளை அக்கினி சாட்சியாக இவனுக்கு நான் விட்டு கொடுத்துட்றேன். அதனால் இந்திரர்களும் தேவர்களும் இன்ன பிற முனிவர்களும் நானும் இனிமே இவன் மேலே ஆசைப்பட மாட்டோம். இப்போ இவ வந்து இன்னொருத்தனுக்கு சொந்தமாயிட்டா. இதுதாங்க அந்த மந்திரம். இதை எதுக்குடா நாங்கள் யாகம் பண்ணி காசை கொடுத்து நாங்கள் பண்ணணும்னு தான் சொல்லி பெரியார் என்ன பண்ணார், திருக்குறளை கையில் எடுத்தார். நீ மாங்கல்யம் தந்து நான் சொல்கிறியா, நான் என்ன பண்ணுறேன், அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. சீர்திருத்த திருமணம். அப்போ ஆரிய மறுப்பு திருமணம், ஆரிய சடங்கு இல்லாத.